நாம் இன்று இந்த காணொளியில் 2025ஆம் ஆண்டு ஜெர்மனியில் புதிய பிரதமராக ஃப்ரீட்ரிக் மெர்ட்ஸ் பதவியேற்றதைத் தொடர்ந்து குடியேற்ற மற்றும் விசா விதிமுறைகளில் பல்வேறு மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த மாற்றங்கள் வேலை, கல்வி, குடும்பம் மற்றும் குடியுரிமை போன்ற பல்வேறு துறைகளில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. அவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்தும் முக்கிய 6 மாற்றங்களைப் பற்றி பார்ப்போம். அவற்றில் முதலாவதாக குடும்பம் இணைக்கும் விசா, அதாவது ஃபேமிலி ரீயூனிஃபிகேஷன் விசா குறித்து ஜெர்மனிய அரசாங்கம் 2025இல் எடுத்துள்ள புதிய முடிவுகள் குடியேற்ற சட்டங்களில் முக்கியமான மாற்றமாக கருதப்படுகிறது. புதிய சட்டத்தின் கீழ் முழுமையான அகதி தகுதியில்லாத நபர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்களை ஜெர்மனியில் சேர்த்துக் கொள்ளும் அனுமதி 2 ஆண்டுகளுக்குள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இதன் முக்கிய காரணமாக உள்ளூர் நிர்வாகங்கள் சமீபத்தில் எதிர்கொண்ட அதிகரித்த மக்கள் தொகையால் ஏற்பட்ட மேலதிக நிர்வாகச் செலவுகளை குறைப்பதே என அரசு தெரிவித்துள்ளது. இரண்டாவது மாற்றமாக குடியுரிமை பெறும் கால அளவு, அதாவது சிட்டிசன்ஷிப் ரெசிடென்சி ரிக்வயர்மெண்ட் தொடர்பாக ஜெர்மனியில் சமீபத்தில் ஒரு முக்கிய மாற்றம் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் ஒரு நபர் ஜெர்மனியில் 3 ஆண்டுகள் தொடர்ந்து வாழ்ந்தால் குடியுரிமைக்கான விண்ணப்பம் செய்ய முடியும் என்பதே நடைமுறையாக இருந்தது. ஆனால் தற்போது இந்த கால அளவை 5 ஆண்டுகளாக உயர்த்தியுள்ளனர். இந்த கால நீடிப்பால் குடியுரிமை பெற விரும்பும் நபர்கள் அதிக காலம் அந்த நாட்டில் நிலைத்திருப்பதையும் நாட்டின் மொழி, கலாச்சாரம் மற்றும் சமூக ஒழுங்குகளை புரிந்து கொள்வதற்கான காலம் அதிகரிப்பதாக அரசு தெரிவிக்கின்றது. மூன்றாவதாக விசா மறுப்புக்கு எதிரான முறையீடு, அதாவது விசா அப்பீல் ப்ராசஸ். 2025 ஜூலை 1 முதல் ஜெர்மனியில் விசா மறுப்பை எதிர்க்கும் வழிமுறையான ரெமான்ஸ்ட்ரேஷன் நடைமுறை முற்றிலும் நீக்கப்படவுள்ளது. இதன் விளைவாக இனிமேல் விசா மறுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் தங்களது மீளாய்வு கோரிக்கைகளை நேரடியாக அதிகாரப்பூர்வ நீதிமன்ற வழிமுறைகள் மூலமாகவே தொடர வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. நான்காவது மாற்றமாக 2025ஆம் ஆண்டில் ஜெர்மனியில் ஐரோப்பிய யூனியனின் ப்ளூ கார்டு பெறுவதற்கான புதிய விதிமுறைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. பொதுவாக இந்த கார்டு பெறுவதற்கான குறைந்தபட்ச ஆண்டு ஊதியம் 48,300 யூரோவாக உயர்த்தப்பட்டுள்ளது. இது ஐரோப்பிய ஒன்றியம் தரும் உயர் திறமை வாய்ந்த தொழிலாளர் விசாவிற்கு கட்டுப்பாடுகளை அதிகரிக்கிறது. ஆனால் பாட்டில் நுட்பம் தொழில்களாக கூறப்படும் துறைகள், முக்கியமாக தகவல் தொழில்நுட்பம், அறிவியல் தொழில்நுட்பம், பொறியியல், கட்டுமானம் மற்றும் கல்வி போன்றவற்றில் வேலை செய்யும் நபர்களுக்கான ப்ளூ கார்டு பெறுவதற்கான குறைந்தபட்ச ஆண்டு ஊதியம் 43,759 யூரோவாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இது குறைவான ஆட்கள் இருக்கும் முக்கிய துறைகளில் திறமையான பணியாளர்களை ஈர்ப்பதற்கான நடவடிக்கையாக கருதப்படுகிறது.
ஐந்தாவதாக, 2025 ஜனவரி 1 முதல் ஜெர்மனியின் 167 விசா பிரிவுகளிலும் டிஜிட்டல் விசா விண்ணப்ப முறை செயல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த புதிய ஆன்லைன் போர்டல் விண்ணப்பதாரர்கள் நேரில் சென்று பதிவு செய்ய வேண்டிய தேவையை குறைத்து செயல்முறையை எளிமைப்படுத்துகிறது. குறிப்பாக வேலை, கல்வி, பயிற்சி மற்றும் குடும்பம் இணைக்கும் விசாக்கள் உள்ளிட்ட 28 வகையான தேசிய விசாக்களுக்கு இந்த டிஜிட்டல் முறை மூலமாக நேரடியாக விண்ணப்பிக்க முடிகிறது. ஆறாவது மாற்றமாக, ஜெர்மனி அரசு ஒப்போர்ட்யூனிட்டி கார்ட் எனப்படும் புதிய விசா வகையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த விசா 2 ஆண்டுகள் தொழில் பயிற்சி அல்லது சம்பந்தப்பட்ட கல்வி தகுதி கொண்டவர்களும் ஜெர்மன் அல்லது ஆங்கில மொழிகளில் நிபுணத்துவம் கொண்டவர்களும் பயன்பெறக்கூடியது. இது வேலையற்ற, நேரடி வேலை வாய்ப்பு இல்லாத நிலையில் இருந்தாலும் அவர்கள் ஜெர்மனியில் ஒரு ஆண்டுக்கு வரையறுக்கப்பட்ட காலத்திற்கு வேலை தேட அனுமதிக்கிறது. இந்த நடைமுறை திறமையான பணியாளர்களை ஈர்க்கும் நோக்கத்தில் உருவாக்கப்பட்டதாகவும், ஜெர்மனியின் உள்நாட்டு வேலைவாய்ப்பு தேவை மற்றும் மக்கள் தொகை குறைபாட்டை சமாளிக்கும் வகையில் எடுக்கப்பட்ட தீர்வாகவும் பார்க்கப்படுகிறது. இதுபோன்ற குடியேற்ற தகவல்கள், புலம்பெயர் செய்திகள், ஆவண தொகுப்புகளை அறிய பிளே ஸ்டோரில் உள்ள Bony ஆப்பை டவுன்லோடு செய்து இன்றே எங்களுடன் இணைந்திருங்கள்.